MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Nimmathi property management. Contact 7667008999.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு தலையங்கம் நிகழ்ச்சியில் நம்ம பேச போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது பேச இருந்திருக்கக்கூடாது, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து தான். ஆளும் கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு தலைவர், திமுகவினுடைய ஒரு முக்கியமான பொறுப்பாளர் மரியாதைக்குரிய rs bharathi அவர்கள் நீட் விலக்கு தொடர்பாக இன்றைக்கு திமுகவினுடைய மாணவர்களை நடத்தியிருக்கக்கூடிய ஒரு போராட்டத்தில் பேசிய கருத்து சர்ச்சையாகி இருக்கிறது. அது என்ன அப்படிங்கிறத வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். நீட் விலக்கு தொடர்பாக இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஒரு பேசுபொருள் வந்து உருவாகி இருக்கிறது. நீட் விலக்கு தொடர்பாக பல கட்சிகள் தங்கள் நிலைப்பாடுகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன் இன்னைக்கு கூட நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியின் சார்பாக தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடு அப்படிங்கிறது ரீதியாக புரிந்து கொள்ளும் கூடிய வகையில் நீட் விலக்கு தான் வந்து தேவை அப்படிங்கிறது பேசியிருக்காரு. ஸோ திமுக வந்து தெரியும், திமுக வந்து நீட் விலக்குக்கான ரகசியம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே நீட் விலக்கு நான் வந்து நடந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது, இன்னும் நீட் விலக்கு அப்படிங்கிறது நடைபெறலை. ரகசியம் என்னங்கிறது நமக்குமே தெரியும். ஆட்சி மாற்றம் ஒன்று தான் ரகசியம், அல்லது பிரதமர் மோடியினுடைய மனமாற்றம் ஒன்று தான் ரகசியமாக இருக்க முடியும். எனவே அது வந்து இன்னும் வாய்ப்பில்லாத ஒன்றாக இருக்கிறது. ரெண்டுத்துக்குமே வாய்ப்பில்லாத ஒன்றாக இருக்குது. ஏன்னா ஒன்று ஆட்சி மாற்றம் நடக்கணும், ஆட்சி நடக்க போகிறதில்ல, நடக்கவும் இன்னும் இல்லை. ஸோ அதற்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. இன்னொரு பக்கம் மோடியினுடைய மனமாற்றம் அப்படிங்கிறது நடக்கணும், அது நடக்குமா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஸோ ரெண்டுமே ஒரு பக்கம் இருக்குது. ஸோ வாக்குறுதி அப்படிங்கிறது ஒரு வாக்குக்காக தான் கொடுத்தாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து நல்லாவே தெரிகிறது. இன்னொரு பக்கம் நீட் விலக்கு தொடர்பாக தொடர்ந்து போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் ஒரு பக்கம் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க திமுகவினர். அதையும் மறுக்கவே முடியாது. கையெழுத்து இயக்கமாக இருக்கட்டும், போராட்டமாக இருக்கட்டும், ப்ரொட்டஸ்டாக இருக்கட்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கு திமுகவினுடைய மாணவரணியின் சார்பாக நடத்தியிருக்கிறாங்க ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தில் பல பேர் பேசியிருக்கிறாங்க. டாக்டர் எழிலன் வந்து ஆயிரம் விளக்கு தொகுதி எம்எல்ஏ அவர் வந்து கலந்துருக்கிறாரு. அதே போல திமுகவினுடைய மாணவரணியினுடைய பொறுப்பாளர் திரு ராஜீவ்காந்தி கலந்துருக்கிறாரு, வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி. இன்னொரு பக்கம் வந்து மாணவரணி தலைவர் CVMP Ezhilarasan கூட கலந்துருக்கிறாரு. ஸோ இப்படி வந்து எல்லாருமே வந்து முன்னெடுத்த ஒரு போராட்டம் தான் இது வந்து நீட்டு விலக்கு போராட்டம். இதெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது நல்ல விஷயம்தான், வாழ்த்துக்கள். அவங்க வந்து தங்களுடைய கொள்கைகளை வந்து மக்களுக்கு பிரதிபலிக்கிறாங்க, நாங்கள் அதுக்காக போராடுறோங்கிறத காண்பிக்கிறாங்க. சரி, ரைட்டு. ஆனால் என்ன பேசுறீங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்கள் ஒரு மூத்த தலைவர், நீங்கள் திமுகவில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிற நபர், நீங்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், நீங்கள் இவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புலையும் ஒரு ஸ்டேட்டஸ்லையும் இருக்கக்கூடிய நீங்கள் என்ன வார்த்தைகளை பிரயோகப்படுத்தணும் அப்படிங்கிறது தெரியணும்ல. அதுவும் இன்றைக்கு வந்து சோசியல் மீடியாக்கள், ஊடகங்கள் உங்களை கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வேண்டாமா? அது கவனிக்கிறாங்களோ கவனிக்கலையோ நாம எப்படி தெளிவாக பேசணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் இருக்கணும் இல்லையா? ஆனால் இன்றைக்கு அது ஐயா RS பாரதியுடைய பேச தென்படலை அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. ஏன் அப்படின்னா அவர் வந்து இந்த இடஒதுக்கீடு முறையை பற்றி பேசுகிறார். கம்யூனல் ஜிஓ வந்து கொண்டு வந்த விவகாரத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண வந்து ஆரம்பிக்கிறாரு. அப்படி பேசுகிற போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு வந்து அன்றைய காலகட்டத்தில் நான் என்னுடைய பேரு பின்னாடி ஒரு பட்டம் போட்டுக்கிறேன், பிஏ பட்டம் போட்டுக்கிறேன், அந்த மாதிரி ஒரு பட்டம் போட்டுக்கிறேன்னா ஒரு ஆளை கூப்பிட்டு பெயிண்டர்லாம் அழிச்சு போட்டுக்கிருவோம். அந்த ஊர்ல நான் ஒருத்தன் தான் போட்டிருப்பான், ஏன்னா ஒருத்தன் தான் படிச்சிருப்பான். ஆனா இன்னைக்கு நாய் கூட பிஏ பட்டம் போட்டுக்குது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இது எந்த வகையிலான ஒரு ஏற்கக்கூடிய கருத்து திரு rs bharathi அவர்களே? எப்படி இது வந்து சரியான ஒரு கருத்தாக இருக்க முடியும்? உங்களுடைய வயதுக்கும் உங்களுடைய அனுபவத்துக்கும் நீங்க எப்படிப்பட்ட வார்த்தைகளை உதிர்க்கலாமா? முதல்ல ஏற்கனவே திரு rs bharathi அவர்கள் திமுக கழகத்தில் இருந்து கொண்டே பலவிதமான சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் சொந்தக்காரராக மாறி இருக்கிறார். உதாரணத்துக்கு இதற்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா நீதிபதிகள் குறித்து யாரா நீதிபதியாக இருக்கிறாங்களா அதெல்லாம் திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அந்த மாதிரி வந்து ஒரு தடவை பேசினாரு. டாக்டர் தமிழ் சவுந்தரராஜன் அவர்கள் குறித்து கூட ஒரு தடவை பேசியிருந்ததா தகவல்கள் வெளியானுச்சு. டாக்டரா இருக்கிறாங்களா திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அப்படின்னு வந்து பேசுறது. அது மட்டும் இல்லாமல் ஊடகங்கள் குறித்து மிகவும் ஆபாசமான அருவருக்கத்தக்க வகையில் வந்து பேசினது. இப்படியாக தொடர்ந்து திரு RS பாரதியுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது சர்ச்சைக்குரிய மலினமான எண்ணங்கள் கொண்ட கருத்தாக இருக்கிறது. அவருடைய மகன் RS பாரதியுடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மருத்துவராக இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் ட்விட்டர்ல வந்து சமூக வலைதளத்தில் ஒரு பொது தளத்தில் வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஷபீர் அகமது அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக மிரட்டல் விடுக்கிறார். உன்னையெல்லாம் வாழ விட்டது தப்புடா அப்படின்னு வந்து பேசுறாரு. இப்படியாக இவருடைய பேச்சு, இவரை சார்ந்து இருக்கிறவங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது அடிப்படை அறமற்று அடிப்படை நேர்மையற்ற எண்ணங்களாக கருத்துக்களாக தான் வந்து இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நாய் கூட இன்னைக்கு பிஏ பட்டம் வாங்குதுன்னா அப்ப நீங்க பிஏ பட்டம் வாங்குறவங்களும் அப்படிதான் மதிப்பீடு செய்றீங்களா? ஏன் அப்பனா வந்து இங்க யாரும் வந்து தன்னால படிச்சு மேல வரலையா? முதல்ல இங்க இன்னொரு விஷயத்தை நம்ம வந்து குறிப்பிட்டு பேசியே ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், இன்னைக்கு இந்த அரசாங்கங்கள் கொடுக்கக்கூடிய இலவசங்கள் மீது இரண்டு விதமான பார்வை இருக்கு. ஒன்று அத்தியாவசியம், இன்னொன்று அனாவசியம்னு இருக்குது. இப்போ மடிக்கணினி கொடுக்குறாங்க அல்லது மிதிவண்டி கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம அதை ஆதரிக்கிறோம். அல்லது மற்ற விஷயங்கள் கொடுக்குறாங்கன்னா அதுல சப்ஜெக்ட் ரிலேட்டிவாக எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு நிலைப்பாடுகள் வச்சிருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சில கட்சிகள் என்ன சொல்லுவாங்கன்னா அது தேவையற்றதுங்க, அனாவசியமானது கொடுக்காதீங்கன்னுவாங்க. இன்னொரு கட்சிகள் இல்லை அதை கூட கொடுங்க, அது கூட இல்லாத மக்கள் இருக்காங்கன்னு. ஸோ ரெண்டுமே வந்து ரிலேட்டிவாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த இலவசங்களை குறித்து யாராவது தப்பாக பேசுனாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் மக்கள்கிட்டயே கூட சில பேர் வந்து பேசும்போது என்ன பிச்சை போடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது கூட சில பேர் கோவம் வரும். என்ன பிச்சைன்னு சொல்றீங்க, அது அவங்களுக்கான அங்கீகாரம், அவங்களுக்கு சேர வேண்டிய விஷயம் போய் சேருது அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தையே பிச்சைன்னு சொன்னா கோவப்படக்கூடிய நீங்க, எதிர்க்கக்கூடிய நீங்க, நீங்க செய்ய வேண்டிய கடமையை செஞ்சதுக்காக நீங்க பிச்சைன்னு சொல்லுவீங்களா? சார், உங்க இடத்துல வேற எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும், ஏன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு மாநில கட்சி தான் ஆட்சியில் இருந்திருக்க போகுது, அது திமுக உருவாயிருச்சு. அதனால அன்னைக்கு இருந்த மாநில மக்களின் உணர்வுகள் அப்படிங்கிறது இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவான உணர்வு தான், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நீங்க சொன்ன அந்த வரலாறுலாம் உண்மைதான், யாரும் மறுக்கல. ஆனா நீங்க எந்த இடத்துல நின்றுக்கிட்டு என்ன வார்த்தைகளை பயன்படுத்துறீங்க? உங்க சாதியினுடைய சுயசாதி பெருமை, சுயசாதி அடையாளத்தை வெளிப்படுத்தக்கூடிய இடமாக நீங்க எல்லா மேடைகளையும் பயன்படுத்துறீங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல பகிரங்கமா வைக்கப்படுகிறது. அதற்கான எல்லா விதமான சூழல்களையும் நீங்க அமைத்து கொடுக்கிறீர்கள். அப்படிதான் RS Bharathi ஐயாவுடைய பேச்சு அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இப்போ எப்படி இலவசங்களை வந்து பிச்சை அப்படின்னு சொன்னா இவங்க வந்து கோவப்படுறாங்க அல்லது அது மாதிரி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாங்களோ, அவர்களே நாங்கள் திராவிட இயக்கம் போட்ட பிச்சைன்னு பேசுவோம் அப்படின்னா அப்ப நீங்க போடாதீங்க, நீங்க பேசாதீங்க, நீங்க பண்ணாதீங்க. என்ன திராவிட இயக்கம் போட்ட பிச்சைன்னு பேசுறது? அது என்ன பொருள், அது என்ன மீனிங்ல வருது, அது புரியல. இந்த மக்களிடம் ஓட்டு பிச்சை வாங்கி தான் நீங்க ஆட்சிக்கு வரீங்க, இந்த மக்களிடம் ஓட்டு பிச்சை வாங்கி தான் நீங்க எம்எல்ஏ ஆவறீங்க, இந்த மக்களிடம் ஓட்டு பிச்சை வாங்கி தான் நீங்க எம்பி ஆகுறீங்க, இந்த மக்களிடம் ஓட்டு பிச்சை வாங்கி தான் நீங்க வந்து பிளைட்ல போறீங்க, இந்த மக்களிடம் ஓட்டு பிச்சை வாங்கி தான் நீங்க மகிழுந்துல பயணிக்கிறீங்க. இப்படின்னு மக்கள் நாளை கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? அப்படி அந்த வார்த்தை பிரயோகம் சரியானதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க? அப்போ அடிப்படையில இந்த திராவிட இயக்கம் போட்ட பிச்சை இந்த மாதிரிலாம் பேசுறது அப்படிங்கிறது இவர்களுடைய சாதி மேட்டுமை தன்மை தான் காட்டுகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. சமீபத்துல நம்ம 4th Estate Tamil ஊடகத்துல ஒரு பேட்டி எடுத்திருப்போம், மரியாதைக்குரிய தொடர் எவிடன்ஸ் கத்திருக்கிட்ட ஒரு பேட்டி எடுத்திருப்போம். அந்த பேட்டியில ரொம்ப வெளிப்படையான ஒரு கேள்வி கேட்டேன். என்ன கேட்டேன்னா, இந்த ஆணவ கொலைக்கு எதிரான தனிச்சட்டம் இயற்றுவதில் ஏன் வந்து இந்த அரசு தயக்கம் காட்டுகிறது, மு.க. ஸ்டாலின் ஏன் ஆணவ கொலைக்கு எதிரான தனிச்சட்டம் இயற்றுவதில் தயக்கம் காட்டுகிறார் கேட்டதுக்கு தமிழ்நாட்டில் அதுக்கான தேவையில்லை அப்படிங்கிறாருன்னு சொன்னாங்க. சொன்ன அன்னைக்கே முதல்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. இத்தனைக்கும் பட்டியல் சமூகத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய இரு பிரிவினர் மத்தியில் நடந்த படுகொலை, கழுத்து அறுத்து கொலை பண்ணாங்க. அந்த சம்பவத்து அன்றைக்கு அவர் சொல்லுகிறார், தமிழ்நாட்டில் ஆணவ படுகொலைக்கு எதிரான தனிச்சட்டம் தேவையில்லை என்று. ஓகே, அது ஒரு ரெண்டாவது பக்கம் இருக்கட்டும். ஆனால் கூடுதல் என்ன சொன்னார் அப்படின்னா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு திமுகவில் இருக்கக்கூடிய சாதி ஆண்டைகளுக்கு எதிராக இந்த சட்டம் வந்துவிடுமோ என்ற அச்சம் இருக்கிறது, பயம் இருக்கிறது, அஞ்சுகிறார் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அந்த சாதி ஆண்டைகள் அவர் குறிப்பிடுவது இவர்களை போன்ற நபர்களாக தான் இருக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அது ஏற்கனவே பல இடங்களா எவிடன்ஸ் கதிர் பதிவு பண்ணியிருக்காரு. RS பாரதியினுடைய தொடர்ந்து இந்த பேச்சு அப்படிங்கிறது மிகவும் சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களை காயப்படுத்துவது, இழிவுபடுத்துவது, கொச்சைப்படுத்துவது. திராவிட இயக்கம் போட்ட பிச்சைன்னு ஏன் நீங்க பேசுறீங்க? எதுக்காக அந்த சொற்றொடரை நீங்க பயன்படுத்தணும்? அப்புறம் இது வந்து இது என்ன மாதிரி வந்து மாறும்னு நினைக்கிறீங்க நீங்க? கல்வி என்பது அடிப்படை உரிமைகள்ல ஒன்று, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமைகள்ல ஒன்று. அதை நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான். அதை மற்ற மாநிலங்களோட திறம்பட கொடுக்குறீங்க நீங்க. அதற்காகவே வந்து பிச்சை போடுறோம், எங்களால தான் நீங்க டாக்டரா நீங்க, எங்களால தான் நீங்க பிஏ பட்டம் வாங்குனீங்க, எங்களால தான் நீங்க பண்ணீங்க அப்படின்னா இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வெறுப்புணர்வை, எதிர்ப்புணர்வை இந்த திராவிட இயக்கங்களுக்கு எதிராக மிக நிச்சயமா வந்து சமைத்து கொடுப்பதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்கு. நீங்க என்ன சொல்லணும்? இடஒதுக்கீடு முறையினால் நீங்க எனக்கு திராவிட இயக்கம்னு யாரை குறிப்பிடுறீங்க? நீங்க அம்மையார் ஜெயலலிதாவை திராவிட இயக்கத்துல சேர்த்துக்கிறீங்களா? நீங்க சேர்த்துப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஐயா வீரமணி அவர்களே இடஒதுக்கீடுக்காக சமூக நீதி காத்த வீராங்கன்னு நம்ம ஜெயலலிதாக தான் பட்டம் கொடுத்தாங்க. இந்த விவகாரம் தொடர்பாக 4th Estate Tamil சார்பாக முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமாரை வந்து தொலைபேசி வாயிலாக அழைத்திருந்தோம். அவர் அளித்திருந்த பதிலை நீங்க இப்ப கேட்டுவாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ சமீபத்தில் இப்போ நீட் விலக்கு தொடர்பாக திமுக இன்றைக்கு நடத்திருக்கிற போராட்டத்தில் திரு RS Bharathi அவர்கள் பேசுகிற போது இடஒதுக்கீடு வந்து நாங்கள் திராவிட இயக்கம் கொண்டு வந்தது தான், அதனால தான் டாக்டர் பி எல்லாம் பட்டம் போட்டுக்கிறீங்க, இது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை தான், இது நான் ஓப்பனாக சொல்லுவேன் அப்படின்னு பேசியிருக்காரு. இது உள்நோக்கம் கொண்ட பேச்சா அல்லது ஒரு யதார்த்தமாக பேசிட்டாருன்னு பார்க்குறீங்களா? உங்க கருத்து என்ன சார்?
இல்ல, இப்போ வணக்கம், ஜெயக்குமார் பேசுறேங்க. இப்போ RS பாரதியுடைய இந்த பேச்சு என்பது இப்ப மட்டும் இல்ல, தொடர்ந்து அவருடைய இந்த ட்ராக் ரெக்கார்டை எடுத்து பாத்தீங்கன்னா நீங்க நீதிபதிகளை ஒரு சமயத்துல விமர்சனம் பண்ணியிருக்காரு, அதுக்கு வாங்கி கட்டிக்கிட்டார் நீதிபதிகள் கிட்ட.
ம் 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 ம்
அதன் பிறகு வந்து பத்திரிகையாளரை வந்து கடுமையா விமர்சனம் பண்ணி பத்திரிகையாளர்கிட்டயும் வாங்கி கட்டிட்டாரு.
ம்
அதன் பிறகு ஆதிதிராவிட மக்களை வந்து கடுமையா விமர்சனம் பண்ணி அவங்க கிட்டயும் வாங்கி கட்டிட்டாரு. இப்ப ஆட்டை கட்சி மாட்டை கட்சி மனுஷனை கடிக்கிற கதைய இப்போ ஒரு கஷ்டப்பட்டு வயிறு வாயை கட்டி ஒவ்வொரு வீட்லயும் வந்து இன்னைக்கு படிக்கிறவங்க வந்து எண்ணிக்கை வந்து அதிகமாகி அவங்க படிச்சதை வந்து போர்டை வந்து வந்து வீட்டு முன்னாடி போட்டு அவங்க பேர் பின்னாடி வந்து பிஏ இல்லை மற்ற படிப்பு போடுறதுன்றது அது வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தருகின்ற ஒரு விஷயம்.
ம் ம் ம்
அதை போய் வந்து ஒரு கேவலப்படுத்துகின்ற ஒரு கொச்சைப்படுத்துகின்ற அந்த ஒரு துணியில இன்னைக்கு வந்து வந்து நாய் கூட வந்து பிஏ படிச்சுட்டு இருக்கின்ற மாதிரி வந்து சொல்றதுன்றது எந்த அளவுக்கு வந்து ஒரு அப்படி ஒரு தரம் தாழ்ந்த பேச்சை தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, முகம் சுளிக்கின்ற வகையில் தான் இருக்கும். எங்களுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவிப்பதோட தொடர்ந்து இந்த மாதிரி பேசுறதுனால ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாய் வாலை நிமித்த முடியாது.
ம்.
அதனாலதான் RS பாரதியுடைய பேச்சு வந்து அவர் தொடர்ந்து பேசிட்டா பொருளே அவரை வந்து நிமித்த முடியாது. கட்சியை பொறுத்தவரை வந்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு திமுகவில் இப்படி வந்து ஒருத்தர் பேசுறாருன்னா அதை வந்து ஸ்டாலினோட ஒப்புதலோட தான் பேசினாரா, அது வந்து தெளிவுபடுத்த சொல்லுங்க. அதனால இது வந்து ஒரு நாய் வாலை நிமித்த முடியாத அளவுக்கு தான் வந்து தொடர்ந்து அவருடைய பேச்சு இருக்கு.
இல்லை, அவர் வந்து இடஒதுக்கீடு வந்து திமுக சார்பில் வந்து கொண்டு வந்தது தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா லட்சுமணசாமி முதலியார் தான் வந்து எலிசபெத்துக்கே வந்து வந்து வைத்தியம் பார்த்தவர். ஸோ அந்த மாதிரியான ஒரு பெருமை மிக்க இயக்கம் நம்மளுடைய இயக்கம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாருல சார், அதை பற்றி அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க 1921ல கம்யூனல் ஜிஓ போட்ட முதல் மாநிலம் தமிழ்நாடு.
ம்
இது அவருக்கு தெரியுதா தெரியலையே. ஆனா நான் பேக்வர்ட் கிளாஸ் மினிஸ்டரா நான் வந்து இருந்தப்ப கம்ப்ளீட்டா எல்லாமே முழுமையா வந்து இடஒதுக்கீடை பத்தி முழுமையா கற்று தெரிந்தவன் நான். எங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா ஒரு திராவிட இயக்கத்துல அண்ணாவால் அடையாளம் காட்டப்பட்டு மாநகராட்சி மன்ற உறுப்பினராக்கப்பட்டு அது பல்வேறு வாய்ப்புகள்லாம் கொடுக்கப்படுற அரசு பதவிகள்லாம் கொடுத்து அழகு பார்த்தாரு.
ம் ம்
அந்த வகையில ஒரு இடஒதுக்கீடுன்னு வரும்போது அன்னைக்கு இதுக்கு வந்து 1921ல இருந்து இது பின்பற்றப்பட்டிருக்கின்ற ஒரு நம்முடைய உரிமை என்ற அடிப்படையில அதுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்தப்ப தலைவர் வந்து அது உயர்த்தினாரு 50%, அதாவது 50% உயர்த்தினாரு.
ஆமாம். ம் ம்
ஆனா அந்த 50% திரும்ப கருணாநிதி என்ன பண்ணாரு, அப்போ பிற்படுத்தப்பட்டவருக்கு இன்னொரு 10, 19% 20% ஒதுக்குனாரா? இல்ல.
ம்
அதாவது 30% வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கும், 20% வந்து மிகவும் பின்தங்கியவருக்கு அப்படிதான் பிரிச்சாங்க. அந்த 50ல வந்து 30 20 பிரிச்சாங்க. ஆனா வந்து 1% கூட திமுக வந்து உயர்த்தி கொடுக்கல. திரு மு. கருணாநிதி ஆட்சியில 1% கூட திமுக உயர்த்தி கொடுக்கல. அப்ப 18 வந்து ஆதிதிராவிடருக்கும் 1% பழங்குடியினருக்கும் இருந்தது. அப்படியே 69 ஆச்சு. அந்த 69 வந்து என்ன ஆச்சுன்னா, பொதுவா ஒரு மண்டல் கமிஷன் அந்த அடிப்படையில ஒரு உச்ச நீதிமன்றம் வந்து 50% மேல வந்து இடஒதுக்கீடு கூடாதுன்னு சொன்னப்ப அம்மா முதலமைச்சர் இருந்தாங்க. அம்மா முதலமைச்சர் அந்த சூழ்நிலையில என்ன உச்ச நீதிமன்றம் பெரிய உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு, நாம அதை அப்படியே அபேட் பண்ணிக்கணும், அதை ஒபே பண்ணிக்கணும் அப்படியே போனாங்க. இல்லையே, உடனே ரைஸ் ஆனாங்க. உடனே வந்து ஆல் பார்ட்டி மீட்டிங் கொடுத்தாங்க. அன்னைக்கு நான் அந்த சப்ஜெக்ட் பார்க்குற மினிஸ்டர், அம்மாவுடைய அந்த அமைச்சர், நான் சப்ஜெக்ட் பார்க்குற மினிஸ்டர் இருந்தேன். செக்ரட்டரி பல கூட்டங்கள் வந்து அன்னைக்கு வீரமணி ஐயா கூட அன்னைக்கு கலந்துட்டாரு. எல்லாமே ஒன்று கூடி இப்ப டெல்லியில போய் வாதாடி அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் நரசிம்மராவ் ஒரே பிளைட்ல போனோம். எல்லா பார்ட்டி, ஆல் பார்ட்டி, அனைத்து கட்சி மீட்டிங் அம்மாவோட தலைமையில் நடத்தி கூட்டு போனாங்க. அப்ப நரசிம்மராவை பார்த்து, பிரதமர் நரசிம்மராவை பார்த்து அன்னைக்கு 96ஆம் ஆண்டு காலகட்டத்துல 1921ல இருந்து போட்ட கம்யூனல் ஜியோ போட்ட மாநிலங்கள் இது. எங்களுக்கு பிரத்யேகமா வந்து எங்க மாநிலத்துல இருந்து 69% காலகாலமா பின்பற்றப்படுது. எனவே இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்தி எங்களுக்கு பிரத்யேகமா இந்த உரிமை கொடுக்கணும்னு சொல்லி மாநில முதலமைச்சர் கடிதம் எழுதி, அதுக்கப்புறம் வந்து மற்ற இது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் 9 ஆண்டுல சேர்த்து இன்னைக்கும் பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், மிகவும் பின்தங்கியவர்கள், ஆதிதிராவிடர்கள், பழங்குடியினர்கள், சீர்பவர்கள் எல்லாமே இன்னைக்கு அந்த சலுகையை இன்னைக்கு அனுபவிக்கிறேன்னா நம்ம நன்றி சொல்லக்கூடிய தலைவர்கள் இருவரும் தலைவர்கள் தான். ஒண்ணு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நம்முடைய புரட்சி தலைவி அம்மா. அதனால தானே புரட்சி தலைவி அம்மாவுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனை பட்டம் கொடுத்தாங்க. சரி, வீரமணி வந்து திரு மு. கருணாநிதி எப்பாவது பட்டம் கொடுத்துருக்காரா சமூக நீதி காத்த வீரர்னு? இல்லையே. அப்ப இது வந்து ஊரறிந்த உலகறிந்த உண்மை. இது இருவரும் தலைவருடைய அந்த பெருமுயற்சி, அவங்க அரும்பாடுபட்டு அந்த இடஒதுக்கீடு அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து பார்த்து காலங்காலமா நமக்கு வந்து இன்னைக்கு அந்த ரிசர்வேஷன்ல படிச்சுட்டு வரக்கூடிய வரலாறு மாறிச்சு. இன்னைக்கு வந்து ஒரு புத்தி பேதலித்தனமா இன்னைக்கு வந்து அவருடைய பேச்சு என்பது ஒரு பெரிய அளவுக்கு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டிலே இன்னைக்கு வந்து ஒரு நாயோட ஒப்பிட்டு பேசுறதுன்றது எந்த ஒரு மனித குலமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சொற்றொடராக நிச்சயமா பார்க்க முடியும். அதனால தான் நான் சொன்னேன், நாய் வால் நிமிர்த்த முடியாது.
இல்ல, ஒருவேளை இப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் சரி, ஐயா எம்ஜிஆர் அவர்களும் சரி, ரெண்டு பேருமே திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க தான். உங்களுடைய இயக்கம் செய்ததே தான் அவர் வந்து ஒருவேளை வேற ஒரு மீனிங்ல திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்றாரா? அவர் ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாருன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அது வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மரபினர்கள், ஆதிதிராவிடர்கள், பழங்குடியினர், அவங்களுடைய சமூகம் வாழ்க்கை பொருளாதாரத்துக்கு மேம்பாடு அடைய வேண்டும் என்ற வகையில வந்து அளிக்கப்பட்ட கொடை அது.
நீங்க கொடைன்னு தான் சொல்ல விரும்புறீங்க நீங்க.
அதை போய் வந்து ஒரு பிக்சர் போய் சொல்லாமா? அதை அது வந்து அவங்களுடைய சமூக கல்வி பொருளாதார முன்னேற்றத்துக்கு அளிக்கப்பட்ட ஒரு அங்கீகாரம்.
ம் ம்
அந்த அங்கீகாரம் கொடையை போய் ஒரு பிச்சைன்னு போய் சொல்றதுன்றது எந்த அளவுக்கு வந்து இவர் வந்து தமிழ்நாட்டு மக்களை இவ்வளோ வந்து இந்த எல்லா சமுதாய மக்களை இழிவுபடுத்துகின்ற செயல இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு இதா இருக்கு.
ம்
அவருடைய கருத்து தான் அந்த மாதிரி தான் இருக்கு.
மக்களை இழிவுபடுத்துகிறாருன்றீங்க.
மக்கள் இல்ல, மக்களை இழிவுபடுத்துறாரு. எல்லா பிற்படுத்த சமுதாயம், மிகவும் பின்தங்கியவர்கள், சீர்மரபினர்கள், ஆதிதிராவிடர், பழங்குடி எல்லாரையும் இழிவுபடுத்துகின்ற ஒரு கருத்தாக தான் நிச்சயமா அவருடைய கருத்து நிச்சயமா இருக்க முடியும். அதனாலதான் எங்களுடைய கடுமையான கண்டனத்தை நாங்க தெரிவிக்கிறோம்.
நிச்சயமா எங்களுக்காக உங்களோட வருகையும் கருத்தையும் அளித்த மிக்க மிக்க நன்றி சார். மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி. திரு ஜெயக்குமார் வந்து முக்கியமான ஒரு கருத்தை சொன்னார். அதுக்காக தான் அந்த கேள்வியை கேட்டேன். என்ன அப்படின்னா, அம்மையார் ஜெயலலிதாவும் ஐயா எம்ஜிஆர் அவர்களும் இடஒதுக்கீடு சில மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. குறிப்பா வந்து பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை முதல் முதல்ல எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தார். அதன் பிறகு அது வந்து எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கு, திருப்பி எடுத்துட்டாரு. ஸோ எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் இடஒதுக்கீட்டில் சில மாற்றங்களை பண்ணியிருக்கிறாங்க. கடைசியா அம்மையார் ஜெயலலிதா பண்ணது தான் இன்னைக்குமே இருந்துகிட்டு இருக்கு. என்றைக்காவது ஒரு நாள் ஏதேனும் ஒரு அதிமுகவை சேர்ந்த ஒரு அமைச்சர்களோ அல்லது நபர்களோ யாராச்சும் ஒருத்தர் திராவிட இயக்கம் போட்ட பிச்சை தாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீடு இருக்குன்னு பேசியிருக்காங்களா, சொல்லியிருக்கிறாங்களா? ஏன் அந்த ஒரு பண்பு அல்லது வந்து நீங்க எதிர்கட்சியா இருந்தாலும் சரி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி மக்களை வந்து இழிவுபடுத்துகிற போக்கு அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு எதிராகத்தான் போய் முடியும். அடிப்படை அறம் இருக்கணும் இல்லையா, நேர்மை இருக்கணும் இல்லையா? திராவிட இயக்கம் போட்ட பிச்சைன்னு நீங்க பேசுறது மக்கள் மத்தியில எதிர்ப்பு. என்ன இவங்க என்ன எனக்கு பிச்சை போடுறது அப்படின்னு தான் போய் அவங்களுக்கு அப்படிதான் தோணும். இவங்க யாரா எனக்கு பிச்சை போடுறதுக்கு? எல்லாரும் வந்து ச்சே ஆமாங்க அவங்க பிச்சை தாங்க போட்டாங்க, நான் பிஏ படிச்சது எம்பிபிஎஸ் படிச்சது அவங்க பிச்சை போட்டு தாங்க படிச்சு யாரும் சொல்லுவாங்களா? முதல்ல என்ன வார்த்தை பிரயோகம் இது? அப்படி என்றால் மூத்த அரசியல்வாதி இவர்களை போன்றவர்களை இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய தலைமுறையினர் இதை விட இன்னும் மோசமா நீங்க வந்து பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை சமைத்து கொடுக்குறீங்க. ஏன் அப்படி பேசணும்? அது தேவையற்ற கருத்து தானே. நீட் ரத்து நீட் விலக்கு குறித்து பேசுறீங்கன்னா அதை குறித்து நீங்க பேசணும், அதை குறித்து விவாதம் செய்யணும். நாங்க சொன்னோமே ரகசியம் என்னாச்சு அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க, இதாங்க ரகசியம், நீங்க சொல்லுங்க, வெளிப்படையா சொல்லுங்க. ஆட்சி மாற்றம் தான் ரகசியம், மோடியின் மனமாற்றம் தான் ரகசியம்னு சொல்லுங்க பார்க்கலாம் வெளிப்படையா திரு rs bharathi அவர்களே. எனில் திராவிட இயக்கம் போட்ட பிச்சர்னு பேசினா ரொம்ப ரொம்ப தவறான ஒரு கருத்து, அது மிகவும் கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு கருத்து. அந்த அடிப்படையில தான் திரு ஜெயக்குமார் அவர்கள் நாய் வாலை நிமிர்த்தும் பதிலுக்கு வந்து ஒரு கருத்து வந்து நம்மளுடைய சேனலை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. எனவே மரியாதைக்குரிய திரு RS பாரதியுடைய பேச்சு அப்படிங்கிறது ஒரு கடும் அதிர்வலைகளை வந்து உருவாக்கி இருக்கிறது. சமூக வலைதளத்தில் எல்லாருமே எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயா அப்படி பேசியிருக்கூடாது, ரொம்ப தவறான கருத்தை பேசியிருக்காங்க, ஏன் இந்த மாதிரி கருத்தை அவர் பேசணும் அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் வந்து பேசியிருக்கிறாங்க. ஈவன் திராவிட கருத்துக்களை உள்வாங்கிய அவர்கள் கூட அவர் அப்படி பேசுறது தப்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே அவர் அதற்கு பகிரங்கமாக மன்னிப்பு கோருவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா இது உண்மையிலேயே மன்னிப்பு கேட்டுட்டாரு அப்படின்னா அது ஒரு முதிர்ச்சித்தன்மை தான் காண்பிக்கும். ஓகே, தெரியாம பேசிட்டாரு, ஸோ அக்செப்டட் அப்படிங்கிற மாதிரி காண்பிக்கும். அவர் அதற்கு தயாரா இருக்கிறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இருந்தாலும் அவர் பேசிய அந்த கருத்து மீது உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கம் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு செய்தியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.